நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் 8ஆம் வீடு ஆயுளை பற்றி விவரத்தையும், ஒரு ஜாதகருடைய ஆயுளை பற்றிய விவரத்தையும், ஜாதகருக்கு கிடைக்கும் பண வருமானத்தையும் பற்றி சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தை பற்றி இந்த வீடியோவிலே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை விளக்கி பேசுகிறேன். இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். லக்கினத்துக்கு 8ஆம் இடம் என்பது பொதுவாக ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். அது அஷ்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம் என்றும் சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் கூட 8ஆம் இடம், 8ஆம் இடத்து கிரகம், அடுத்து 8ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமான 3ஆம் இடத்து கிரகம், அடுத்து லக்கினம், லக்கினாதிபதி, இவர்கள்தான் ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள். ஆயுளுக்கு முக்கிய காரக கிரகம் சனி. சனி பகவானுடைய நிலையையும் அனுசரித்துத்தான் ஒரு ஜாதகருக்கு ஆயுள் ஏற்படும். சனி பலமாக இருந்து 8ஆம் இடத்திலே சுபகிரகங்கள் இருந்து மூணாம் இடத்திலே சுபகிரகம் இருந்து அல்லது 3ஆம் இடத்து கிரகம் வேறு இடத்தில் இருந்து 3ஆம் இடத்திலே எந்த கிரகமும் இல்லாமல் இருந்து 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சுபகிரகம் 8ஆம் இடத்தை 3ஆம் இடத்தை பார்த்தாலும் சனி பலமாக இருந்தாலும் 90 முதல் 100 வயது வரையிலும் அந்த ஜாதகர் வாழ முடியும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி 8ஆம் இடத்தை நாம் அறியும் போது இந்த விவரங்கள் மிக மிக முக்கியமானவை. அடுத்து 8ஆம் இடம் எவ்வாறு பணம் தரும் என்று கேட்கலாம் நேயர்கள். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம். 8ஆம் இடத்து கிரகம் 8ஆம் இடத்திலே ஒரு சுபகிரகம் இருந்தால் அல்லது குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் 8ஆம் இடத்தை பார்த்தால் கண்டிப்பாக ஜாதகருக்கு பண வருமானம் வரும். 8ஆம் இடம் நேரடியாக 2ஆம் இடத்தை பார்ப்பது. 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பம். குடும்பத்தை பற்றியும் ஒரு ஜாதகருக்கு பணம் கிடைக்கும் விவரத்தை பற்றியும் சொல்லக்கூடிய இடம். எனவே நேரடியாக பார்க்கக்கூடிய 8ஆம் இடம் 2ஆம் இடத்தை பார்க்கும் ஏழாவது பார்வையாக. எனவேதான் 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்பட்டாலும் கூட பண வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய இடம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்படுகிறது. 8ஆம் இடம் ஆயுளை பற்றி மட்டும் சொல்லாது.
நோய் நொடி, அடுத்து வயிற்று வலி போன்ற நோய்களை பற்றியும் சொல்லும். அது அசுப கிரகங்கள் இருந்தால் இவ்விதமான நோய்களுக்கு ஜாதகர்கள் ஆட்பட முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பொதுவாகவே ஒரு ஜாதகருடைய ஆயுள் பொதுவாக நல்ல விதமாகவும் முடியலாம், அசுப வழியிலேயும் முடியலாம். பலவித கலவரங்களை பற்றியும் இன்னல்களை பற்றியும் சொல்லக்கூடிய இடம் 8ஆம் இடம். எனவே பெரும்பாலும் கலவரங்கள் நடக்கும், மன நோய்கள் ஜாதகருக்கு ஏற்படும், பல்வேறு கஷ்டங்களின் நிமித்தமாக குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். பெற்ற மகன்கள், கட்டிய மனைவி, சகோதர சகோதரிகள் எல்லோரும் ஜாதகருக்கு எதிரியாக கூட பல குடும்பங்களிலே நிகழ்கிறது. இவ்விதமான நிலைகளையும் 8ஆம் இடம் தெரிவிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொதுவாக உடல் நலத்தை பற்றியும் உடல் தேக ஆரோக்கியத்தை பற்றியும் லக்னாதிபதியும் ஜென்ம ராசியிலே இருக்கும் சந்திரனை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் பலமாக இருந்தால் சரீர நோய்கள் ஜாதகருக்கு உறுதியாக உண்டாகாது. நல்ல தீர்க்கமான நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல பண வருமானமும் ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல குடும்ப வாழ்க்கையும் அமையும். புத்திரப்பேர்கள் ஜாதகரை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலையையும் ஏற்படும். மனைவி மற்றும் உற்றார் உற்றத்தார் நல்ல நேசவாசமாக ஜாதகரிடம் நடக்கக்கூடிய நிலையையும் ஏற்படுத்தும். எனவே 8ஆம் இடம் எல்லா விதமான பலன்களையும் சொல்லும். பண வருமானம் தருவதையும் சொல்லும், ஆயுளை பற்றியும் சொல்லும், நோய் நொடிகளை பற்றியும் சொல்லும், எதிர்ப்பு எதிராளிகளை பற்றியும் அறிய முடியும். இவ்வாறு பலவிதமான விளக்கங்களை 8ஆம் இடம் சொல்லும் என்பதை தெரிவித்து இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.